வணக்கம் நண்பர்களே. நான் வந்து ஊருக்கு போனேன், தம்பி கல்யாணத்துக்கு போனோன்னு சொன்னேன் இல்லையா? வந்து கல்யாணத்துல எல்லாம் நடக்கிறது நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாருலேயும் கொட்டு வைப்பாங்க.
எல்லாரும் அப்படிதான்.
எங்கள் பக்கம் வந்து உரிமை அடிப்பாங்க. அதுதான் அந்த உரிமை. உரிமையை வந்து கடைசியில் அந்த உரிமைக்காருக்கு வந்து செய்கிற மரியாதையெல்லாம் செஞ்சு உரிமையை வந்து இறக்கணும் அப்படிங்கிற ஒரு வைபவம் நடக்கும்.
ஓஹோஜியமாக சிவராஜின மீறு பருவலிஹி சிகோர் பால்களுகி ராமலட்சுமணர் போல கல்யாண கட்டி இன்னும் 16 கண்டேர் போல் பேர் செப்புட வம்சாதிபதிகாரி முதலாளியன் வைக்கும்
இது எப்போ நடக்கும் அப்படின்னா, பொண்ணு மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்துட்டு பொண்ணு வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி, மறு வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி உரிமை இறக்கிட்டு கையில் உள்ள காப்பை கலட்டுறது தான் இந்த சடங்கு. அவருக்கு வந்து நம்ம வைக்கிறதெல்லாம் வைக்கணும். மாப்பிள்ளையை வந்து கிழக்கு பார்த்து உட்கார வைப்பாங்க. உட்கார வச்சு உரிமைக்காரர் வந்து எல்லா இதையுமே சொல்லுவார். தலைமுறையை, தாத்தா பாட்டி பேர், அவங்க பேர், எல்லா பேருமே சொல்லி, அவங்க தலைமுறையெல்லாம் சொல்லி இன்னார் குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் உரிமை இறக்குவாங்க.
மோதிரத்தை வச்சு அதை வைங்க. அதுக்கு பேர் வழங்கிய தளத்துக்கு பேர் வழங்கிய மாணிக்கமுலாளி செல்லவிடு கண்டு பஞ்சு பேர் வழங்கி முதலாளி அம்மக மகன் வேதகன் வழங்கி முதலாளீசார் சுப்பரெட்டியார் கொடுக்கு விசேஷ மாணிக்கமுலார் மலமகன் வேதகண்ணன் பேர் வழங்கி பதினெட்டியாவரன் தலமகந்தா பேரு சக்தி சுந்தர மகாலிங்க அருள்முன்னாக வம்சாதிபதி
அவங்களுக்கு வந்து சேலை வேஷ்டி எல்லாமே கொடுக்கணும். அப்புறம் வந்து வைக்கிறதெல்லாம் வைப்பாங்க. இப்போ அவர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. மாப்பிள்ளையோட அப்பா குடும்பத்தில் உள்ளவங்களையும் சொல்லுவார்.
கோடி பேருகன் முதலாளிகார்
மாப்பிள்ளையோட அம்மா குடும்பத்துலேயும் உள்ளவங்க எல்லா தலைமுறையிலும் பெரியவங்க எல்லா பேரையுமே சொல்லுவாங்க.
விசேஷமிகு வழங்கி முதலாளிகார் இன்னும் 16 ஓவரெட்டியார் செல்லவார் மனோயார் பேர் வழங்கிய முதலாளியன்
சொல்லிவிட்டு அவருக்கு வந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு சொலவில் வந்து அரிசி, பருப்பு, வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய் அப்படி எல்லா காயுமே கொடுப்பாங்க. இன்னொரு இதில் வந்து மஞ்சள் கயிறு, சந்தனம், குங்குமம், திருநீர் வச்சுருப்பாங்க.
31 பேர் வழங்கி அம்மா
அவருக்கு வந்து கொஞ்சம் காசு வச்சு அவங்கவுங்களுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ காசு வச்சு அதுக்கப்புறம் சேலை வேஷ்டி அதை வச்சு கொடுப்பாங்க.
விசேஷ விசேஷமிகு வழங்கி முதலாளியன் வைக்கும் ஓ மோதிரம் சேஷப்பட்டவள சாமி முதலாளி 16
துண்டு வச்சு கொடுப்பாங்க. இப்போ இந்த உரிமை அடிக்கிறதுலே கொஞ்சம் வயசானாலும் இவர் மட்டும்தான் இருக்கார். இதுவுமே இப்போ எல்லா இடத்துலையும் குறைஞ்சிட்டு வருது. சரி, எங்கள் வீட்டில் நடந்த வைபவத்தை உங்க கூட கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கிட்டேன் நான்.
16 போல மார்க்கண்டேயர் போல வம்சாதிபதின்ட்டாக கோடி முதலாளியார்
உங்கள் பக்கத்தில் எப்படி இந்த மாதிரி கல்யாணத்துக்கு என்ன சடங்கு பண்ணுவாங்க அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
விசேஷமிகு முதலாளி எல்லாம் வச்சு 200 இன்னும் 16 சாமி.
உரிமைக்கார் வந்து எல்லாருமே அவங்கவுங்கள போற்றி சொல்லும்போது கல்யாண வீடுகள்லையும் அவங்கவுங்கள்ட்ட கொண்டு வந்து அடித்து கேட்கும்போது அவங்கவுங்க காசு கொடுப்பாங்க எல்லாருமே வந்து. இப்போ வந்து உரிமை இதுதான் இறக்குறது. இப்போ அவர் பாடி முடிச்சுட்டு கீழே வச்சுருக்காரு. இப்போ அந்த கயிறு கட்டினதை வந்து இந்த பக்கம் தள்ளிட்டு மாப்பிள்ளையை வந்து சந்தனம் குங்குமம் வச்சு அதுக்கு வந்து மஞ்சள் கயிறு கட்ட சொல்லுவாங்க. எங்கள் இதில் வந்து தாலி வந்து கிடையாது, மஞ்சள் கயிறு தான் கட்டுவாங்க. இப்போ அதை வந்து தள்ளி வைக்கிற அப்படி இப்போ மஞ்சள் கயிறை வந்து அதில் சுற்றி கட்டி வச்சிடுறது. இதுதான் உரிமை இறக்குறது. பொண்ணை அழைக்கிறதுலேருந்து கல்யாணம் பரிசம் போடுறதுலேருந்து பொண்ணு கல்யாணம் முடிஞ்சு வீட்டுக்கு வர வரைக்கும் உரிமை அடிப்பாங்க. அந்த கோயிலெல்லாம் சாமி கும்பிட்டு நம்ம வீட்டுக்கு வர வரைக்கும் உரிமை அடிப்பாங்க.
இப்போ அதுக்கு வந்து சந்தன குங்குமம்லாம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு சந்தன குங்குமம் நம்மளையும் எடுத்துக்கிற சொல்லுவாங்க எல்லாரையும்.
லேசாக போதுங்களா?
மாப்பிள்ளை கையில் காப்பு கட்டியிருக்காங்க இல்லையா, அது மஞ்சப்படி இடிக்கிற அன்னைக்கு காப்பு கட்டுவாங்க.
குங்குமம் வச்சு போடலாம். போதுங்க.
அந்த காப்பை வந்து இப்போ இந்த உரிமைக்காரங்க வந்து அவங்க தாய் மாமாவை வச்சு கழட்ட சொல்லுவாங்க.
ஆ, குங்குமம் வச்சு போதும்.
அதை முடிச்சுட்டு தான் அவங்க பொண்ணு வீட்டுக்கே போவாங்க. இதுதான் கல்யாணத்தில் நடக்கிற கடைசி சடங்காக இருக்கும். முதல்ல இருந்து நிறைய சடங்குகள் நடக்கும். அதில் வந்து ஃபைனல் வந்து உறுமி இறக்கிறது தான் மாப்பிள்ளைக்கான சடங்கு.
முதலாளி என்ன விடாத வராங்க.
இது எனக்கு தெரிஞ்சு நான் கேட்ட வரைக்கும் நான் சொல்லியிருக்கேன். இதில் வந்து ஏதாவது தப்பு இருந்தால் மன்னிச்சிக்கோங்க. நம்ம சொந்தக்காரவங்க எல்லாருக்குமே, தங்கச்சிங்க தான் அங்கே நிற்கிறாங்க. தங்கச்சிங்க சித்தி எல்லாருக்குமே அதை கொடுத்துட்டு
உரிமை இருக்கும்போது எல்லாம் தொட்டு
சந்தன குங்குமம் நமக்கும் கொடுத்துட்டு அவரை வழி அனுப்பி வைப்பாங்க.
தாய் மாமா கொடு. ஆ, அதான் தாய் மாமன்.
தாய் மாமா தொட்டு வச்சுட்டு முதல் காப்பா வாங்க.
தாய் மாமா விடாத. தாய் மாமா
மாப்பிள்ளைக்கு வந்து இப்போ தாய் மாமா
வராரு அவர் என்ன
பார்த்தாலும் ஆளை பயந்துட்டான்.
கட்டியிருப்பாங்க, தாய் மாமா வைப்பாங்க. பொண்ணுக்கு காப்பு கட்டினதை வந்து நாத்தனாரை வைக்கணும்.
என்னை பார்த்தா அப்படியே அப்படியே ஒதுங்குறாரு.
ஓடிடுறாங்க. என்ன
வேட்டி பழமா இருந்துச்சு, இப்போ காயம்.
அவங்க வந்து டிமாண்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க, இந்த நகை கொடுங்க, அவ்வளோ ரூபா கொடுங்க அப்படின்னு கேட்டுகிட்டே இருப்பாங்க.
எல்லாம் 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 எல்லாத்தையும் எல்லாத்தையும் கொடுத்துட்றேன். எல்லா மாதிரி எல்லா மாதம் கொடுத்துட்றேன்.
நம்மளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ செய்யலாம். நம்ம மாப்பிள்ளைக்கு வந்து இப்போ தாய் மாமா கழட்டுறாரு, பொண்ணுக்கு வந்து நாத்தனார் காப்பை கழட்டிகிட்டு இருக்காங்க.
வர்றப்பெல்லாம் உனக்கு கொடுக்கலையா?
இதான் உரிமை.
அதெல்லாம் போதும் ஆட்டம்.
Thank you.